ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வினோத். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தவாசி வரைக்கும் வந்திருக்கோம். வெயில் பார்த்தீங்கன்னா அந்த வெயிலில் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஆயிடுச்சு. சரி, ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கேயாவது ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா புழுக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. வெயில் அதுவும் உச்சி நேரம் 12 மணி ஆகுது. இந்த நேரத்தில் அடிக்கிற வெயில் தாங்க முடியல. என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் பக்கத்தில் ஒருத்தவங்க சொன்னாங்க, இங்கே பக்கத்தில் வந்து செல்லியம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. அதாவது வயலுக்கும் ஏரிக்கும் நடுவுல இருக்கு அந்த கோயில். அவ்வளோ இனிமையா இருக்கும். அப்ப அந்த இயற்கை காத்து வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம போனாலே போதுங்க, தானா தூக்கம் வந்துடும். அங்க போய் தூங்காத ஆளே கிடையாது, அந்த அளவுக்கு இருக்கும். அம்மனோட மடியில படுத்து தூங்கின ஃபீல் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நம்ம அந்த பாருங்க, வந்த இடத்துல பாருங்க, அந்த ஏரியை பார்த்தாச்சு. ஏரி பாருங்க, எவ்வளோ பெரிய ஏரி, எவ்வளோ பெரிய ஏரி நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு. இந்த பாருங்க, இந்த பின்னாடி நம்ம பின்னாடி இருக்கிற மலை வந்து தவளகிரி மலை. தவளகிரீஸ்வரர் கோயில் அங்க இருக்கு மலை உச்சியில. அந்த தவளகிரீஸ்வரர் கோயிலை பத்தின வீடியோவும் முழுசா நம்ம சேனல்ல பதிவேற்றப்பட்டிருக்கு. அந்த சேனல்ல போய் அந்த வீடியோவும் பாருங்க, அருமையா இருக்கும். அந்த கோயிலோட வரலாறு, அப்பேற்பட்ட வரலாறு, அதை போய் செக் பண்ணி பாருங்க. தவளகிரீஸ்வரர் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். நம்ம அம்மனோட மடியில போய் படுத்து தூங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பியாச்சு. கரெக்டா அந்த ஏரிக்கிட்டையும் வந்தாச்சு. இந்த பக்கம் பாருங்க, ஒத்தையடி பாதையில நடந்து, இந்த ஒத்தையடி பாதைலாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுங்க. கிராமத்துல மட்டும்தான் இந்த ஒத்தையடி பாதை அப்படியே ரெண்டு பக்கமும் பச்சை பச்சேன்னு இருக்கும். நடுவுல ஒருத்தர் நடந்து போற அளவுக்கு பாதை மட்டும்தான் இருக்கும். அதுக்கு பேர் தான் ஒத்தையடி பாதை. அந்த ஒரு அடிதான் இருக்கும் அந்த பாதையோட அளவு. அப்பேற்பட்ட ஒத்தையடி பாதையில தான் நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். உங்கள யார் யாருக்கெல்லாம் இந்த ஒத்தையடி பாதையில நடந்து போன அனுபவம் இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த ஒத்தையடி பாதைங்கிறது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. பாருங்க, ரெண்டு பக்கம் ஃபுல்லா பச்சை பச்சேல்னு இந்த அடிக்கிற வெயில்ல எங்கேருந்து அந்த பச்சை பச்சேல்னு இருக்குங்கன்னே தெரியல. அதுக்கு காரணமே இந்த ஏரி தான். அவ்வளோ தண்ணி இருக்கு, அதனாலதான் இந்த சுத்தி பச்சை பச்சேல்னு இருக்கு.
இந்த அடிக்கிற வெயிலுக்கு நாமளே சுருண்டு விழுந்துருவோம் போல இருக்கு. இந்த பட்டாம்பூச்சி பாருங்க, ரெண்டும் அவ்வளோ அருமையா பறந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த வெயில் தெரியல இந்த இடத்துல சுத்தமா. நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம், வெயில் அந்த உச்சி வெயில் தான் இருக்கு, ஆனா சுத்தமா தெரியல. இந்த பட்டாம்பூச்சி எப்படி பறந்து போயிட்டு இருக்கு பாருங்க. வெயில் தெரியாத காரணத்தினாலதான் அப்படி அருமையா பறந்து போயிட்டு இருக்கு. இல்லைன்னா அதுங்களே சுருண்டு, நம்மளே சுருண்டு விழுந்துரும், அதுங்களாம் அசால்ட்டா சுருண்டு விழுந்துரும். பாருங்க, வயல்வெளி வந்துருச்சு பாருங்க. இந்த பக்கம் ஃபுல்லா வயல்வெளி தான். எவ்வளவு பெரிய வயல்வெளி இருக்கு பாருங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஏரி ஃபுல்லா தண்ணி, அவ்வளோ தண்ணி இருக்கு. இது ரெண்டுத்துக்கும் நடுவுல தான் கோயில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நம்ம கண்ணுல கோயில் படலை. ஆல்மோஸ்ட் வந்தாச்சு பாருங்க, அவங்க சொன்ன அடையாளம் வந்துருச்சு. இந்த பக்கம் ஃபுல்லா வயல்வெளி தான், அதே மாதிரி இந்த பக்கம் ஃபுல்லா ஏரி தான். பாருங்க எவ்வளவு பெரிய வயல்வெளி. இந்த பக்கம் ஃபுல்லா ஏரி தான், அவ்வளோ தண்ணியோட இருக்கு. அருமையான இயற்கை சூழல் வந்துருச்சு, அவங்க சொன்ன சூழல் வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம கோயில் கிட்ட நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். அந்த பாருங்க தூரமா தெரியுது பாருங்க, அந்த வெள்ளை கலர் காவி கலர், கோயில்னாலே அந்த கலர் தான். தூரமா தெரியுது பாருங்க, அவ்வளோ அருமையா. அந்த பாருங்க, அந்த கோயில் மேலேயும் அவ்வளோ பெரிய பந்தல் போன்ற அமைப்பா இருக்கு பாருங்க. அவ்வளோ பெரிய மரம், அத்தி மரம்னு நினைக்கிறேன். கிட்ட போனா நல்லா தெரியும் உங்களுக்கு, அத்தி மரம் தான் அது. ஸோ அவ்வளோ பந்தல் போன்ற ஒரு அமைப்பு அந்த கோயிலை சுற்றி அந்த அத்தி மரத்தாலேயே இயற்கை பந்தல்னு சொல்லுவாங்களே, அப்பேற்பட்ட இயற்கை பந்தலுக்கு நடுவுல அந்த கோயில் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணியோட ஒரு ஏரி. அந்த கோயிலுக்கு அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வயல்வெளி தான். அவ்வளோ அருமையா நடுவுல ஒரு கோயில் ஒரு இயற்கை அரண் சூழ அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்பேற்பட்ட இயற்கை அரண் சூழ அமைஞ்சிருக்கு இந்த கோயில். இங்க பாருங்க, ஏரி வந்து ஃபுல்லா தெரியுது பாருங்க, அவ்வளோ தண்ணி. ஆல்மோஸ்ட் கோயில் கிட்ட வந்தாச்சு பாருங்க. அப்பா எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க கோயிலோட வியூ. அந்த நிழல், இந்த கோயில் கிட்ட கூட அந்த நிழல் அவ்வளோ அருமையா அந்த மரம் அப்படியே ஃபுல்லா கவர் பண்ணிடுச்சு, கொஞ்சம் கூட வெயில் படாத அளவுக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த ஏரி, அந்த தண்ணி மேலோட்டம், அந்த தண்ணி இருந்துச்சுனாலே அந்த கூலிங் கிடைக்கும்ல, அந்த கூலிங்கை எடுத்துக்கிட்டு இந்த காத்து, இந்த பக்கம் உள்ள அந்த காத்து ஃபுல்லா அவ்வளோ அருமையா இருக்கு. இயற்கையான காத்துன்னு சொல்லுவாங்களா, அது ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. உச்சி வெயில் தான், நம்ம தலைக்கு மேல உச்சியில நிக்குது சூரியன், இருந்தாலும் சுத்தமா தெரியல இந்த இடத்துல. அவ்வளோ அருமையா இருக்கு காத்தும் அந்த அருமையான இயற்கை வியூவும், அப்பா அருமையா இருக்கு. ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் கிட்ட வந்தாச்சு. இங்க பாருங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணியோட ஏரி, மலை, அந்த பக்கம் தவளகிரி மலை, இந்த பக்கம் வந்து amman கோயில், அதுக்கு முன்னாடி ஃபுல்லா வயல்வெளி தான். அவ்வளோ அருமையா நடுவுல இயற்கை அரண் சூழ அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்களே, அது இதுதான். அவ்வளோ அருமையா அமைஞ்சிருக்கு பாருங்க.
பாருங்க, கோயிலில் இப்போதான் புதுப்பிச்சிருக்காங்க. அவ்வளோ அருமையாக பெயிண்டிங் எல்லாம் வச்சு பயங்கரமாக இருக்குது வியூ. வாங்க கோயிலுக்குள்ளே போய் அம்மனை அருளை பெறுவோம். அம்மனின் மடியில் சிறிது நேரம் உறங்கி விட்டு வருவோம். போலாமா? வாங்க உள்ள போகலாம்.
अयि गिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हेशिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। सुरवरवर्षिणि दुर्धरदर्शिनि दुर्मुखमर्षिणि हर्षरते त्रिभुवनपोषिणि शङ्करतोषिणि किल्बिषमोषिणि कोशरते तनुजनिरोषिणि दितिसुतरोषिणि दुर्मदशोषिणि सिन्धुसुते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। अयि जगदम्ब मदम्ब कदम्ब वनप्रियवासिनि हासरते शिखरि शिरोमणि तुङ्ग हिमालय शृङ्ग निजालय मध्यगते मधु मधुरे मधुकैटभगञ्जिनि कैटभभञ्जिनि रासरते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
दण्डनिपातित चण्डनिपातित मुण्डभटाधिपते।
கோயிலை சுற்றி பார்த்துட்டு கோயிலுக்குள்ளே வந்து உட்காந்தாச்சு. இங்கே உட்காந்த உடனே அந்த காற்று அடிக்கிறதுக்கு அதுக்கும் ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வருதுங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாருங்க, பின்னாடி பாருங்க, பச்சை பச்சேல்னு புல்வெளி, இந்த பக்கம் ஒரு ஏரி. நான் மட்டும் இங்கே உட்கார்ந்து இல்லைங்க, நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. அவ்வளோ அருமையான அந்த இயற்கைக்காகவே நிறைய பேர் இந்த மத்தியான நேரத்தில் நிறைய பேர் இங்கே வந்துருவாங்க போல இருக்கு. ஸோ அதேமாரி நிறைய பேர் இங்கே உட்காந்துருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த வியூ பாயிண்ட்டு. அதான் சொல்லுவாங்கள்ல, அந்த நீரோட கூலிங்கோட இயற்கையோட காத்தோட தெய்வீக மனம் கமல அந்த காற்று வீசுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்பேற்பட்ட ஃபீல் இங்கே உண்மையாக கிடைச்சிச்சுங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. மேலும் பாருங்க.
अयि शरणागत वैरिवधूवर वीरवराभयदायकरे त्रिभुवनमस्तकशूलविरोधि शिरोधि कृतामलशूलकरे धुमि धुमि तामरदुन्दुभिनादमहोमुखरीकृततिग्मकरे जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। अयि निजहुङ्कृतिमात्र निराकृत धूम्रविलोचन धूम्रशते समरविशोषित शोणित बीज समुद्भव शोणित बीजलते शिव शिव शुम्भ निशुम्भ महाहवतर्पित भूत पिशाचरते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। धनुरनुसङ्गरणक्षणसङ्गपरिस्फुरदङ्गनटत्कटके कनकपिशङ्गपृषत्कनिषङ्गरसद्भटशृङ्गहतावटुके कृतचतुरङ्गबलक्षितिरङ्गघटद्बहुरङ्गरटद्बटुके जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
இப்போ பார்த்துங்க, இந்த மரம் பார்த்தீங்கன்னா அத்தி மரம்னு நினைக்கிறேன். அத்தி மரமா ஆலமரமான்னு தெரியல. இதில் பழம் வந்து சிவப்பு சிவப்பு கலரில் நிறைய பழங்கள் இருந்துச்சு. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த மரம் என்ன மரம்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
विनयोदर नृत्यरते कृतकुकुट कुकुटो गडदादिकताळ कुतूहलगानरते झुझुकुट झुक्कुट धिमितध्वनिधीरमृदङ्गनिनादरते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। जय जय जप्य जये।
என்ன மக்களே, நம்ம வந்த வேலையை பார்க்கலாமா? நம்ம எதுக்கு வந்தோம்? இந்த இயற்கை அரண் சூழ அந்த இயற்கையோட காத்தோட அம்மனோட மடியில படுத்து உறங்கலான்னு தானே வந்தோம். அதை தொடங்குவோமா? அப்பா, இந்த பயங்கரமா இருக்குங்க. இந்த பக்கம் வந்து வயல்லேருந்து வர காத்தும், இந்த பக்கம் ஏரியில வந்து வர காத்தும், நடுவுல அந்த தெய்வீக நறுமணம்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் சேர்ந்து ஆள் அப்படியே ஒரு ஃபீலுக்கு கொண்டு போகுதுங்க. அப்பேற்பட்ட ஃபீல் இங்கே கிடைக்குதுங்க. உண்மையிலே நம்ம இந்த இடத்துக்கு எதை நோக்கி வந்தோமோ அதை ஃபுல்ஃபில்லாக அடைஞ்சாச்சுன்னு நான் சொல்லுவேன். அந்த நடுவில் அந்த தெய்வீக அருள்ங்கிறது அந்த காற்றுல கலந்து வருதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தெய்வீக நறுமணம் உண்மையிலே அந்த ஒரு ஃபீல் எங்களுக்கு தானாக கிடச்சிச்சு. உண்மையிலே வந்த பலனை அடைஞ்சாச்சு. ரொம்ப அருமையான ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. அது உங்களுக்கும் கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன்.
जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। सहितमहाहवमल्लमतल्लिकमल्लिकरल्लकमल्लरते विरचितवल्लिकपल्लिकमल्लिकचिल्लिकबिल्लिकवर्गवृते शितकृतपुल्लसमुल्लसितारुणतल्लजपल्लवसल्ललिते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। अविरलगण्डगळन्मदमेदुरमत्तमतङ्गजराजपते त्रिभुवनभूषणभूतकलानिधिरूपपयोनिधिराजसुते अयि सुदती जनलाल।
என்ன மக்களே, இப்படிப்பட்ட ஒரு இயற்கை அரண் சூழ அம்மனின் அருள் கிடைக்கும்னு எங்களுக்கு நினச்சி கூட பார்க்கல. அம்மனோட மடியில் படுத்து தூங்கின ஒரு ஃபீலே எங்களுக்கு கிடச்சிருச்சு. அப்படி நாங்கள் அனுபவித்த அந்த ஃபீலை உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு மூலமாக உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம்னு நான் நம்புகிறேன். ஸோ இது போன்ற நெகிழ்ச்சி நிறைந்த வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க வேண்டுமா? மறக்காமல் நம்ம சேனலோட கனெக்டில் இருங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய இந்த முழுமையான பதிவுகள் உங்களோட ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷனும் உங்கள் வீட்டுக்கே எங்களால் கொண்டு வந்து சேர்க்க முடியும். Bye bye, tata, see you.